எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் என் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஜூலை மாதம் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தட்சணாயனம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி பிரதமை திதி. இன்றைய யோகம் சித்தி நாம யோகம். இன்றைய கரணம் கிம் கிருஷ்ணம். பனிரெண்டு மணி முப்பது நிமிடத்துக்கு பிறகு பவகரணம். இன்றைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம், சந்திராசிரம நட்சத்திரம் மூலம், சந்திராசிரம ராசி தனுசு. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், புதன், சூரியன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? ஆடி வெள்ளிக்கிழமை என்ன செய்யலாம்? அம்மா கிட்ட தான் போகணும், அவ்வளவுதான். அன்னையின் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மிகுந்த சிறப்பாக இருக்கக்கூடிய வழிபாடை மேற்கொண்டு செய்யும் போது வெற்றி பெற்றுக்கொண்டே இருப்போம், மகிழ்ச்சியா இருந்துகிட்டே இருப்போம். எந்த வேலையும் இல்லை, அந்த அளவுக்கு ஒரு மாற்றம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த நாளை இறை வழிபாட்டுக்கு செயல்படுத்துங்கள். இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போமா? மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகள் அத்துணையும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கவனமுடன் பணியாற்றினால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. வாழ்த்துக்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டில் மகிழ்ச்சி, சந்தோஷம் அத்தனையும் உங்களை ஒருங்கே தேடி வருகின்ற அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதனால இன்பங்கள் சூழ சந்தோஷமாக வாழ வேண்டிய நாள் என்று சந்தோஷமான நிகழ்வுகளும் உங்களை சுற்றி நடக்கும். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு புகழ் உங்களை தேடி வருகின்ற அமைப்பு. குருவின் பார்வையினால, குருவின் கடாட்ச கிருபையினாலும் ஐந்து ஏழு ஒன்பது பாகங்களை பார்ப்பதாலும் உங்களுக்கு இந்த இடங்களிலிருந்தும் சந்தோஷம், புகழ், கீர்த்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருந்த போதிலும் செலவுகள் செய்து மகிழக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனால இந்த செலவை பத்தி கவலைப்படாதீங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்க வாய்ப்புகள் வந்து கொண்டே இருக்கிறது. பயன்பெற்று பயனடையுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள், அமோகமான நாள், அமோகமான வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். சுகபோகங்களோட வாழக்கூடிய அமைப்பு. சற்று எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், உங்கள் பணியையும் திருத்திக் கொள்ள வேண்டும், வேலை இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். இதை செய்தாலே போதும், சுகம் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு. வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டில் இனி வருகின்ற காலங்களே வெற்றிதான், இனி சென்ற காலங்களும் வெற்றிதான்ற மாதிரி வெற்றி உச்சாணி கொம்பில் இருப்பீங்க. ஒரு காரியத்தை செய்து முடித்து எல்லோரும் முன்னாடி ஒரு பேரும் புகழும் அடைவீர்கள். உங்களை யாரும் தெரியாது என்று சொன்னவர்கள் எல்லாம் உங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கும். உங்களோட உழைப்பு வீண் போகாது. குழந்தைகள் விஷயத்தில் வெற்றி பெறுவீர்கள். அவர்களெல்லாம் திருந்தி அன்னையா, அம்மாவா, அப்பாவா அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள வருவாங்க. நீங்க செய்யற வேலையில் நீங்கள் விட்டு விட்ட தொழில் மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. இது ஒரு வெற்றிகரமான நாள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ரொம்ப உறுதித்தன்மையோடு இருந்தீங்கன்னா வெற்றி பெறுவீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா வந்து நீங்க உங்க வார்த்தையில கவனமா இருங்க. வண்டி வாகன பயணங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. தலைக்கவசம் இல்லாம தயவு செய்து வெளியே செல்லாதீர்கள். உங்களுக்கு முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயம் அதுதான். ஏன்னா இன்னைக்கு ஒரு வண்டி வாகனங்களால பிரச்சனை இல்லை, வண்டி வாகன செலவுகள் காத்திருக்கிறது. கவனம், எச்சரிக்கை தேவை. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்தவரையில இந்த நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுல சந்தோஷப்படுறது யாருன்னா விருச்சிகம் தான். தன்னிடம் இல்லாத போதும் கொடுக்கணும்னு நினைக்கிறது தான் தப்பு. இருக்கும்போது கொடுக்கணும்னு நினைங்க. செத்துன்னு கொடுத்தால் செய்தக்கு அறிந்தவங்க. அந்த மாதிரி உங்களோட வாழ்க்கை வந்து எப்போதும் எல்லோருக்காகவும் வாழ்ந்து முடித்த வாழ்க்கையா இருக்கிறது. அதனால இந்த வாழ்க்கையில் நீங்க மேலும் நீங்க வெற்றி பெறணும்னா ஒரு சில அமைப்புகளை நீங்க மாத்திக்கணும். எல்லோருக்காகவும் வாழறதோட உங்களுக்காக வாழ பழகுங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிமையா மாறும். வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்கள், தனுசை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாள். ஒரு ஒரு தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, தனம் பொருளாதாரம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு. இருந்த போதிலும் சந்திராஷ்டமம் சில மனக்குறைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் சற்று கவனமா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும். எச்சரிக்கையா இருந்தால் சில விஷயங்கள் தவிர்க்கலாம். வார்த்தைகளை கவனமா இருங்க, விரயத்தை தவிர்த்துடுங்கள். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு பகை பெறக்கூடிய அமைப்பு தான் இருக்கிறது. கவனமா இருங்க, எதுலையுமே வாய் விட்டு மாட்டிக்காதீங்க. எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா ஜெயிக்கிறது நிச்சயம். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்தவரை இந்த நாள் கிரகங்கள் ரொம்ப சிறப்பாக இருந்த போதிலுமே எப்போதுமே மகிழ்ச்சி சந்தோஷம் நிலைக்க வேண்டும் என்றால் சாந்தமாக இருக்க பழகுங்கள். எதிராளியை தவறாக கவனிக்க போட்டு கணிச்சு நீங்க பேசுற விஷயத்தை தவிர்த்துருங்க. மாட்டிக்கொண்டும் அதிலிருந்து எப்படி வெளிவர வேண்டும் சிந்தியுங்கள். ஒரு கல்விக்குள்ள போயிட்டு அந்த கல்வி எப்படி படிக்க வேண்டும் பாருங்க. ஒரு வேலைக்குள்ள போயிட்டு அங்க எப்படி நல்ல பேர் எடுக்கணும்னு பாருங்க. இத்தனையும் நீங்க சிந்தனை செய்தாலே இந்த நாள் உங்களுக்கு வெற்றி பெற அமைப்பு இருக்கு. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ரொம்ப அன்புக்கு இயங்கக்கூடிய அமைப்பு. அன்பு உங்களை தேடி வந்துவிடும். பிரிந்திருந்த குழந்தைகள் ஒன்று சேரும் ஒரு அமைப்பு. மகிழ்ச்சி சந்தோஷம் குடும்பத்தில் உள்ள எல்லா விதமான விஷயம் நடக்கும். நீங்களும் உங்களுடைய சுற்றத்தாரும் மகிழ்ந்து ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய அமைப்பு இன்று உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் ஒரு விஷயத்தில் கவனமா இருங்க. எப்பொழுதுமே கணவன் விஷயத்துல கவனமா இருங்க, கணவன் குடும்ப விஷயத்தில் கவனமா இருங்க. மனைவியா இருந்தா மனைவி விஷய கணவனோட விஷயத்துல இருங்க, கணவனா இருந்தா மனைவி விஷயத்துல இருங்க. இந்த விஷயத்துல கவனமா இருந்தீங்கன்னா அன்பு மேலோங்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.